Kilambakkam பேருந்து நிலையம் தொடங்கப்பட்டதிலிருந்தே அது பொதுமக்களுக்கு போதிய வசதியுடையதாக இல்லை அப்படிங்கிற குற்றச்சாட்டுகள் தொடர்ந்து எழுப்பப்பட்டு வந்தது. சில ஊடகங்களும் கூட மக்களுக்கு பல்வேறு சிரமங்கள் இந்த புதிய பேருந்து நிலையத்தால ஏற்பட்டிருக்கிறதா கூட சொல்லிட்டு வந்தாங்க. இந்த நிலையில Kilambakkam புதிய பேருந்து முனையம் போதிய வசதிகளை கொண்டிருக்கிறதா, அதுல இருக்கிற குறைபாடுகள் என்ன, ஊடகங்களும் எதிர்கட்சியினர் பல பேரும் குறை கூறக்கூடிய விஷயங்கள் உண்மையா, இல்லாட்டி மாநில அரசு நிர்வாகம் சட்டப்பேரவையில தெரிவித்த விஷயங்கள் சரியா, இப்படி இது போன்ற சந்தேகங்கள் உங்களுக்கு மட்டும் இல்லைங்க, எனக்கும் மனசுல இருந்தது. அதனால நேரடியா அந்த பேருந்து முனையத்துக்கு போய் பார்த்துட்டு அதனுடைய நிறை குறைகளை சுட்டி காட்டுறது தான் இந்த வீடியோவுடைய நோக்கமாக இருக்கு. ஹை ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to RR Facts. உங்களிடம் பேசுவது ஆர் ராமலிங்கம். நான் சென்னை வாசியாக இருந்தாலும் கூட அந்த பேருந்து நிலையம் திறந்து 1.5 மாதங்கள் கடந்த நிலையிலையும் ஏன் அந்த பேருந்து நிலையம் அமைஞ்சிருக்கிற சாலை வழியாக பல முறை போன போதும் கூட அந்த பேருந்து முனையத்துக்குள்ள சென்று பார்த்து வரக்கூடிய எண்ணம் எனக்கு ஏற்படலைங்க. இதுக்கு முக்கிய காரணம் அதிமுக ஆட்சி காலத்துல திட்டப்பணி தொடங்கப்பட்டு பாதியில நின்று போன நிலையில அந்த பணியை திமுக ஆட்சியில விறுவிறுப்பா செஞ்சு முடிச்சு பல்வேறு விமர்சனங்களுக்கு இடையே அதை அவசர அவசரமா திறந்த போது எனக்கு இப்படிதான் மனசுல தோணுது. கோயம்பேடு பேருந்து நிலையத்துக்கு புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் பேருந்து நிலையம்னு பெயர் இருக்கிறதையும் அதை தமிழக முதல்வர் மறைந்த ஜெயலலிதா திறந்து வைத்த பெருமையை இன்னமும் அங்க இருக்கிற கல்வெட்டு பறைச்சாற்றிட்டு வர்றதையும் இன்றைய ஆளும் திமுக அரசுக்கு பிடிக்கல. அரசியல் காழ்ப்புணர்ச்சியோட தான் அந்த பேருந்து நிலையத்துடைய பெயரையும் புகழையும் மறைக்கிறதுக்காக புதுசா கிளாம்பாக்கத்துல உதயசூரியன் வடிவுல பேருந்து நிலையத்தை அமைச்சதோடு அதுக்கு கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையம்னு பேர் வச்சிருக்காங்க. இந்த திமுக அதிமுக அரசியல் சண்டையில மக்கள் தான் கோயம்பேட்டில இருந்து கிளாம்பாக்கத்துக்கு அலங்கரிக்கப்படுறாங்க அப்படிங்கிற பொதுவான அபிப்பிராயம் என் மனசுல இருந்தது. அதனாலதான் அந்த பேருந்து நிலையத்தை போய் பார்க்கறதுக்கு கூட நான் இது வரைக்கும் விரும்பல. இந்த நிலையில இந்த ஆண்டுல முதல் கூட்டத்தொடர்ல எதிர்கட்சி தலைவர் பழனிசாமி, போக்குவரத்துறை அமைச்சர் சிவசங்கர், அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு, முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு, முதல்வர் அப்படின்னு பல பேரும் சென்னை Kilambakkam பேருந்து முனையத்தை விவாத பொருளாக்கி பேசுனதை பார்த்தபோது எனக்கு ஒரு ஆவல் ஏற்பட்டது. கண்ணால காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய் அப்படிங்கிற பழமொழி எனக்கு ஞாபகத்துக்கு வந்தது. அதனால இவங்களுடைய பேச்சுல யார் சொல்றது உண்மை அப்படிங்கிறத நடுநிலையோடு பார்வையிட்டு திரும்புறது அப்படிங்கிற நோக்கத்துல புதிய பேருந்து முனையம் நோக்கி அது திறக்கப்பட்டு 46 நாட்கள் கழித்து புறப்பட்டு போனேன். இந்த பேருந்து முனையம் தாம்பரத்தை அடுத்து வண்டலூருக்கு அருகே இருக்கிற கிளாம்பாக்கத்துல அமைஞ்சிருக்கு. தென் மாவட்டங்களிலிருந்து தாம்பரம் நோக்கி செல்லக்கூடிய அனைத்து வாகனங்களில் செல்லும் பயணிகளும் இந்த பேருந்து நிலைய நுழைவாயில சமீப காலமாக திரும்பி பார்க்காம போனதே கிடையாது. ஏன்னா அப்படி இரவுல மின்னொளியில அந்த பேருந்து முனையம் ஜொலிக்கிறது தான் காரணம். பேருந்து முனையத்துடைய நுழைவாயில் முகப்பு தொடங்கி தென் மாநிலங்களுக்கு செல்லக்கூடிய பேருந்து நிற்கும் இடங்களை போய் பார்த்துட்டு மாநகர பேருந்துகள் இயங்கும் இடம் வழியாக வெளியேற பாதை வரைக்கும் சுமார் 2 மணி நேரம் சுத்தி பார்த்த போது என் மனசுல ஒரு தவறான புரிதல் இருக்கிறத உணர்ந்துக்கிட்டேன். அந்த அளவுக்கு ஒரு பிரம்மாண்டமான பெரிய கட்டமைப்போட இந்த புதிய பேருந்து முனையம் எழுந்து நிற்கிது. பெங்களூர், ஹைதராபாத் போன்ற நகரங்களை காட்டிலும் மிக நேர்த்தியான கட்டமைப்புகளை இந்த பேருந்து முனையம் கொண்டிருக்கிறதையும் பார்த்தபோது நான் அது வரைக்கும் நினைச்சுக்கிட்டு இருந்தது தவறு அப்படிங்கிறதையும் உணர்ந்தேன். சரி, பின்ன ஏன் இந்த பேருந்து முனையம் தொடர்பா சில ஊடகங்களும் எதிர்கட்சிகளை சேர்ந்தவங்களும் போதுமான அடிப்படை வசதிகள் இல்லை, இன்னும் பல குறைபாடுகள் இருக்குன்னு பொதுவா சொல்றாங்களே, இதுக்கு என்ன காரணமாக இருக்கும் அப்படின்னு பயணிகள் பல பேர்கிட்டையும் பேச்சு கொடுத்து அவங்களுடைய அனுபவத்தை தெரிஞ்சுக்கிட்ட போது ஒரு விஷயம் எனக்கு புலப்பட்டது. கோயம்பேட்டில் பேருந்து வசதியை கடந்த பல ஆண்டுகளாக பயன்படுத்தி வந்த வெளியூர் பயணிகளும் சரி, உள்ளூர் பயணிகளும் சரி, முதன்முறையாக Kilambakkam பேருந்து முனையத்துக்கு வரும்போது கண்ணை காட்டி காட்டில் விட்டது போன்ற ஒரு பிரமைக்கு ஆளாகிறது இயற்கை அப்படிங்கிறது தான் அது. மாநகர பேருந்துக்கு எங்க போகணும், வெளி மாவட்ட பேருந்துகள் நடைமேடை எது, இந்த பேருந்து நிலையத்துக்குள்ள இவ்வளவு தூரம் நடக்கணுமா, இந்த எஸ்கலேட்டர்ல ஏறினா எங்க போய் நிற்கும், இந்த லிப்ட்ல ஏறினா எங்க போய் இறங்கணும், இருசக்கர வாகனத்தை எங்க போய் நிறுத்துறது, வேகாத வெயில்ல இப்படி இவ்வளவு தூரம் நடந்து போகணுமா அப்படின்னு பல பேருக்கு மலைப்பா தான் இருக்கும். ஆனா இரண்டாவது முறை இந்த பேருந்து முனையத்துக்கு வரும்போது நாம பல பேருக்கு வழிகாட்டிகளாக மாறிடுவோம். ஒரு சினிமாவில் பேசப்பட்ட வசனத்தை மாதிரி இந்த பேருந்து நிலையத்தை பார்த்தா பிடிக்காது, ஆனா பார்க்க பார்க்கத்தான் பிடிக்கும் அப்படிங்கிறது நிஜம். அந்த அளவுக்கு பெங்களூர், ஹைதராபாத் உள்ளிட்ட மாநகரங்கள்ல இருக்கிற பேருந்து முனைய வசதிகளை காட்டிலும் பல மடங்கு வசதிகளை கொண்டதாக இந்த பேருந்து முனையம் அமைஞ்சிருக்கிறத மறுக்க முடியாது. பேருந்து நிலைய நுழைவாயில் இருந்து 250 மீட்டர் தூரம் நடந்து செல்ல வேண்டிய சூழல்ல அந்த நீண்ட தூரத்துக்கு நிழற்கூரை அமைக்கப்பட்டிருந்தாலும் கூட நுழைவாயில் இருந்து பேருந்து முனையத்தில் வெளி மாவட்ட பேருந்து நிற்கும் இடம் வரைக்கும் பயணிகளை அழைத்து செல்றதுக்கு இப்ப இலவசமாக 11 பேட்டரி கார்களும் இயக்கப்படுறது பாராட்டுக்குரிய விஷயம். அதே போல மாநகர பேருந்து நிற்கிற இடத்துல இருந்து வெளி மாவட்ட பேருந்துகள் நிற்கிற இடம் வரைக்கும் இலவச மினி பஸ்களும் தொடர்ந்து இயக்கப்பட்டு வருது. இதை தவிர பல இடங்கள்ல தற்காலிக உதவி மையங்களும் அமைக்கப்பட்டு பயணிகள் கேட்கிற சந்தேகங்களுக்கு தெளிவுபடுத்தக்கூடிய ஊழியர்களையும் பார்க்க முடியுது. இந்த பேருந்து நிலையத்தை காணொலி வாயிலாக நாம சுத்தி பார்க்கலாம் வாங்க. இப்போ நாம் பார்க்கறது கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையம். இதை ஜிஎஸ்டி சாலையிலிருந்து அதனுடைய முகப்பை, அலங்கார முகப்பை பார்க்குறோம். அதுக்கு பக்கத்தில் இருக்கிறது தான் எம்டிசி bus stand.
பேருந்து முனைய முகப்பிலிருந்து காணப்படக்கூடிய GST சாலை. பேருந்து முனையத்திலிருந்து வெளியேறக்கூடிய பேருந்துகள் வெளியே வருகின்றன. பேருந்து முனையத்துக்கு வரக்கூடிய பயணிகளை பேட்டரி கார்கள் மூலம் சுமார் ஒரு 250 மீட்டர் தூரத்தில் அமைந்திருக்கிற வெளிமாவட்ட பேருந்துகள் நிற்கக்கூடிய நடைமேடைகளுக்கு இந்த பேட்டரி கார்கள் மூலம் பயணிகளை அழைச்சிட்டு போகிறாங்க. வெளியிலிருந்து வர பயணிகள் தவிர MTC bus ஸ்டாண்டிலிருந்து எஸ்கலேட்டர் வழியாக ஏறி வந்து இப்பகுதியில் நிற்கக்கூடிய பயணிகளையும் இந்த பேட்டரி கார்கள் மூலமாக வெளிமாவட்ட பேருந்துகள் நிற்கும் இடத்துக்கு அழைச்சிட்டு போகிறாங்க. இதுக்காக ஒரு 11 பேட்டரி வாகனங்களை அரசு ஏற்பாடு செய்திருக்கிறது. பேட்டரி கார் மூலம் இப்போதைக்கு வெளி மாவட்ட பேருந்துகள் நிற்கும் முகப்பு பகுதியை நோக்கி போயிட்டுருக்கோம். இதுதான் அந்த முகப்பு பகுதி. இது வாகன நிறுத்துமிடம். வெளிமாவட்ட பயணிகளுக்கான பேருந்து நடைமேடைகளுக்கு செல்வதற்கு முன்பு அமைக்கப்பட்டிருக்கிற அரைவட்ட வடிவிலான கட்டடத்தின் அருகில் இருக்கிறது. வெளிமாவட்ட பயணிகள் செல்வதற்கான நுழைவு பகுதியாக இது அமைஞ்சிருக்கு. வரவேற்பு முகப்பில் ஒரு பெரிய பித்தளை குத்துவிளக்கு அமைக்கப்பட்டிருக்கு. இந்த முகப்பு பகுதிக்குள்ளார நடைமேடை வரைக்கும் கூட அந்த பேட்டரி கார் உள்ளே போகுது. அதுக்கான வசதியை செஞ்சுருக்காங்க. இந்த ட்ராலி வசதி கூட இங்கே இருக்குது.
இப்போது அந்த சென்ட்ரல் ஹாலுக்கு போகிறோம். இங்கே மறைந்த முன்னாள் முதல்வர் கருணாநிதியுடைய உருவச்சிலை அமைக்கப்பட்டிருக்கு. இது தரைத்தளம், மேல்தளம்னு ரெண்டு தளமாக அமைக்கப்பட்டிருக்கிற ஒரு கட்டடம். இந்த ஹாலில் சென்ட்ரலில் இப்போதைக்கு உதவி மைய அலுவலர்கள் இருந்து பயணிகளுக்கு தொடர்ந்து வழிகாட்டிட்டு வராங்க. இதில் கீழ்த்தளத்தில் சுற்றிலும் கடைகள் இருக்குது. இப்போ தற்போதைக்கு ஆவின் பாலகம் ஒரு தனியார் சிகிச்சை மையம் இதெல்லாம் இயங்குது. இது எந்தெந்த நடைமேடைகளில் என்னென்ன பேருந்துகள் போகுது அப்படிங்கிற ஒரு வழிகாட்டி குறிப்பாக இந்த பேனர் அமைக்கப்பட்டிருக்கு. இது ஒவ்வொரு நடைமேடைக்கு செல்லக்கூடிய வழியாக அரைவட்ட வடிவில் இந்த கட்டடம் அமைக்கப்பட்டிருக்கு. இப்போ நம்ம பார்க்குற இடம் வந்து அரைவட்ட பாதையில் நடைமேடைகள் இருக்கக்கூடிய பகுதிக்கு வந்துட்டோம். குடிநீர் வசதி இருக்குது. ஒவ்வொரு நடைமேடையிலையும் என்னென்ன பேருந்துகள் நிற்குது, எந்த வழித்தடத்தில் பேருந்துகள் நிற்குது அப்படிங்கிற விஷயங்கள் அடங்கிய பேனர்கள்லாம் வைக்கப்பட்டிருக்கு. செல்ஃபோன் சார்ஜ் செய்வதற்கான வசதியும் இங்கே இருக்குது.
இந்த நீண்ட இந்த நடைபாதையில் பயணிகள் வந்து மழை காலத்துலேயும் வெயில் காலத்துலேயும் பாதுகாப்பாக நடந்து செல்லக்கூடிய அளவுக்கு வசதிகள் செய்யப்பட்டிருக்கு. தாய்மார்கள் பாலூட்டும் அறை ஒன்றும் அமைக்கப்பட்டிருக்கு. இலவச ஆண்களுக்கான பெண்களுக்கான தனித்தனி கழிவறைகள்லாம் இருக்குது. இரண்டாவது மூன்றாவது நடைமேடையை நாம் பார்த்துட்ருக்கோம். வளாகத்தில் எம்டிசி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து உள்ளே நுழையும் பொழுது தற்காலிக தகவல் மையம், அதில் பயணிகள் கேட்கக்கூடிய சந்தேகங்களுக்கு அலுவலர்களும் பொறுமையாக பதில் சொல்லிகிட்டு இருக்காங்க. அதே போல் பயணிகள் வெளியில் வந்து இந்த நடைபாதை வழியாக நடந்து எம்டிசி பஸ் ஸ்டாண்டுக்கு போக முடியும்.
இந்த நடைபாதை ஏற்கனவே நாம் பேட்டரி கார் மூலம் உள்ளே நுழையும் போது வந்த அதே பாதை வழியாகத்தான் போகுது.
இதனுடைய இடதுபுறத்தில் பூங்கா அமைக்கப்பட்டிருக்கு. இந்த நடைபாதை பகுதி நேரடியாக எம்டிசி பஸ் ஸ்டாண்டுக்கு செல்லக்கூடிய பாதையாக இது அமைந்திருக்கிறது. எம்டிசி பஸ் ஸ்டாண்டுக்கும் வெளி மாவட்ட பேருந்துகள் இயங்கக்கூடிய நடைமேடைக்கும் இடையே இந்த எஸ்கலேட்டர் வசதி உடைய சுரங்கப்பாதை இருக்குது. இல்லை லிஃப்ட் வசதிகளும் இருக்குது. இந்த சுரங்கப்பாதையில் எஸ்கலேட்டர் வழியாக முதல்ல இறங்கி படிக்கட்டுகள் வழியாக நாம் எம்டிசி பஸ் ஸ்டாண்டை அடைய முடியும்.
எம்டிசி பேருந்து நிலையத்தில் இலவச மினி பேருந்துகளும் நிறுத்தப்பட்டிருக்கு. பயணிகள் எம்டிசி பஸ் ஸ்டாண்டிலிருந்து வெளி மாவட்ட பேருந்துகள் நிற்கக்கூடிய இடத்துக்கு இலவச பேருந்துகள் மூலியமாக பயணிக்க முடியும். எம்டிசி பஸ் ஸ்டாண்டில் மாநகர பேருந்துகள் நிற்கக்கூடிய இடத்துல எப்படி கோயம்பேடு பேருந்து நிறுத்தத்தில் இருக்கிற அனைத்து வசதிகளும் ஒவ்வொரு நிழல்மடை பகுதியிலையும் என்னென்ன பேருந்துகள் வந்து நிற்கும் அப்படிங்கிற தகவல்களும் இடம்பெற்றிருக்கு. இதை தவிர இந்த பகுதியில் தகவல் மைய அலுவலர்களும் இருந்து பயணிகளுடைய சந்தேகங்களுக்கு பதில் அளிக்கிறாங்க. இந்த பகுதி தான் எம்டிசி பஸ் ஸ்டாண்டிலிருந்து வெளி மாவட்ட பேருந்துகள் செல்லக்கூடிய பயணிகள் இந்த எம்டிசி பேருந்து நிலையத்திலிருந்து சுற்றி எஸ்கலேட்டரில் இறங்கி திருப்பி நடைபாதையை கடந்து வெளி மாவட்ட பேருந்துகள் நிற்கக்கூடிய அரைவட்ட அலுவலகத்தை கடந்து உள்ள நடைபாதைக்கு போகிறதுக்கு பதிலாக நேரடியாக வெளி மாவட்ட பேருந்துகள் நிற்கும் இடத்துக்கு செல்வதற்கான வசதியை செய்வதற்காக தான் இந்த பணிகள் இப்போதைக்கு நடந்துகிட்ருக்கு. இந்த பணிகள் நிறைவடைஞ்சிட்டால் பயணிகள் ரொம்ப எளிதாக எம்டிசி பஸ் ஸ்டாண்டிலிருந்து மாவட்ட பேருந்துகள் நிற்கக்கூடிய இடத்துக்கு செல்ல முடியும்.
இவ்வளவு சிறப்பாக இந்த பேருந்து முனையம் அமைஞ்சிருந்தாலும் கூட ஒரு சில குறைபாடுகளையும் இந்த இடத்துல சுட்டி காட்ட வேண்டியது கடமை. பேருந்து நிலையத்துல பயணிகளுக்கு ஒரு மொபைல் ஏடிஎம் இருக்கிறதா சொல்றாங்க. இது நாள்தோறும் வந்து செல்லக்கூடிய 1 லட்சத்துக்கும் மேற்பட்ட பயணிகளுடைய தேவையை பூர்த்தி செய்ய முடியாது. இதனால உடனடியாக ஒரு சில தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகளுடைய ஏடிஎம்களை திறக்கிறது அவசியம். இப்ப குறைந்த எண்ணிக்கையில் தான் கடைகள் திறக்கப்பட்டிருக்கு. இதுவும் பயணிகளுடைய தேவையை பூர்த்தி செய்யாது. கூடுதல் எண்ணிக்கையில பல்வேறு வகையான கடைகளும் உடனடியாக திறக்கப்படுறது அவசியம். பேருந்து நிலையத்துல நவீன இலவச கழிப்பறைகள் இருக்கு. போதுமான அளவுல அது பராமரிப்பு இல்லாதது போன்ற ஒரு தோற்றத்தை இப்ப பெற தொடங்கியிருக்கு. வெளி மாவட்ட பேருந்துகள் நிற்கிற இடத்துல இருந்து மாநகர பேருந்துகள் நிற்கும் இடத்துக்கு செல்றதுக்கு தடையாக இருக்கிற தடுப்பு சுவர் இப்ப இடிக்கப்பட்டு பணிகள் நடைபெற்று வருது. இந்த பணிகள் நிறைவடைந்துட்டா பயணிகள் ரெண்டு பேருந்து நிலையங்களுக்கும் இடையே செல்லக்கூடிய தூர இடைவெளி நிச்சயமாக குறையுங்கிறாங்க அங்க இருக்கிற அலுவலர்கள். இந்த பணியை துரிதமாக அரசு நிர்வாகம் நிறைவு செய்வதும் அவசியம். பேருந்து முனையத்தினுடைய எதிர அமைஞ்சிருக்கிற நெடுஞ்சாலையை கடக்கிறதுக்கு வசதி இல்லை. இதுக்கான உயர்மட்ட நடைபாதை மேம்பாலத்தை விரைந்து அமைக்கிறது மூலம்தான் இதுக்கு தீர்வு காண முடியும். அதையும் அரசாங்கம் செயல்படுத்துறதுக்கு முனைஞ்சிருக்கு. பேருந்து முனையம் எதிரே ரயில் மார்க்கமாக நகருக்குள் செல்வதற்கான ரயில் நிலைய பணியும் தொடங்கி இருக்கிறதாக அரசு நிர்வாகம் ஏற்கனவே தெரிவிச்சிருக்கு. இந்த பணி நிறைவடைய 6 மாத காலம் ஆகும். அது வரைக்கும் சாலையை கடந்து செல்ல நினைக்கும் மக்களும் ரயில் பயணம் மூலம் நகருக்குள் செல்ல விரும்பும் மக்களும் சிரமத்துக்கு ஆளாவது தவிர்க்க முடியாததுதான். பேருந்து முனையத்துக்கும் முனையத்திலிருந்து நகருக்குள்ள செல்றதுக்கும் உதவும் மெட்ரோ ரயில் திட்ட பணியும் தொடங்கிவிட்டதாக சொல்றாங்க. இந்த பணியும் நிறைவடைஞ்சிருச்சுன்னா மக்களுடைய சிரமங்கள் எல்லாம் குறைக்கப்பட்டு மிகப்பெரிய பேருந்து நிலையமாக மட்டுமில்லாமல் அனைத்து வசதிகளையும் கொண்ட பேருந்து நிலையமாகவும் இது எதிர்காலத்தில் விளங்க போகிறது நிச்சயம். அதே நேரத்தில் இரவு நேரத்தில் பாதுகாப்பு பணிகளில் ஈடுபட்டிருக்கிற காவலர்களுடைய எண்ணிக்கை குறைவாக இருக்குன்னு சொல்றாங்க. இதை அரசு நிர்வாகம் கவனிக்கணும். பல இடங்கள்ல வெளி மாவட்டங்களுக்கு செல்லக்கூடிய பேருந்துகள் தொடர்பான நடைமேடை விவரங்கள் இருக்கு. ஆனா சாலையை ஒட்டி அமைந்திருக்கக்கூடிய பிரதான நுழைவாயில் வளைவு அமைந்திருக்கக்கூடிய, அதாவது கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையம்ங்கிற அந்த ஆர்ச் கிட்ட விவரப்பலகைகள் இல்லாதது ஒரு குறைபாடு. இதை உடனடியாக அரசு பரிசீலிக்கணும். சில இடங்கள்ல தற்காலிகமாக மேஜை நாற்காலிகள் போட்டு உதவி மையங்கள் செயல்பட்டா கூட அவை எல்லாமே பஸ் நிலையத்துக்குள்ளதான் இருக்கு. பிரதான நுழைவாயில் வளைவு அருகே கட்டாயமாக ஒரு உதவி மைய அலுவலகம், அதுவும் நிரந்தரமான அலுவலகம் அமைக்கப்படணும். இன்னும் 10 ஆண்டுகள் கழிச்சு கூட புதிதாக சென்னைக்கு நோக்கி வரக்கூடிய பயணி இந்த பேருந்து முனையத்துக்குள்ள வரும் பொழுது எப்படி உள்ள போகணும், எப்படி வெளியில வரணும்னு சந்தேகம் வரும். அந்த நோக்கத்தை நிறைவேற்றும் வகையிலான ஒரு நிரந்தரமான உதவி மைய அலுவலகம் கலைஞர் நூற்றாண்டு அலங்கார வளைவு பகுதி அருகே கண்டிப்பாக அமைக்கப்படணும். கிராமப்புற மக்கள் பேருந்து நிலையத்துக்கு வரும்பொழுது அவங்க எஸ்கலேட்டர்களையும் லிப்டுகளையும் எப்படி பயன்படுத்துறதுன்னு தெரியாம முழிக்கிறாங்க. நிச்சயமாக இந்த தடுமாற்றம் பல பேருக்கும் ஏற்படும். இப்போதைக்கு பல இடங்கள்ல லிப்டுகள் இருந்தா கூட நான் சென்ற போது லிப்ட் ஆபரேட்டர்கள் யாருமே இல்லை. லிப்ட் ஆபரேட்டர்கள் உட்காருவதற்காக ஒரு ஸ்டூல் மட்டும் அந்த இடத்துல இருந்தது. இதனால அந்த லிப்ட்ல சென்றா எங்க போய் எந்த ஃப்ளோருக்கு போகலாம் அப்படிங்கிறத பல பேர்கிட்ட தெரிஞ்சுக்கிட்டு தான் அதை ஆப்ரேட் பண்ண வேண்டியதா இருக்கு. இந்த அனுபவம் பெரும்பாலான பயணிகளுக்கு இப்போதைக்கு ஏற்பட்டு இருக்கு. இதை தவிர்க்கிறதுக்கு லிப்ட் ஆபரேட்டர்கள் பயணிகள் அதிகமாக வரக்கூடிய நேரங்கள்ல இருக்கிறது அவசியமா இருக்கு. வாகன நிறுத்துமிடம் போதிய வசதிகளை கொண்ட பல அடுக்குகளை கொண்டதாக இருக்கு. 3 மணி நேரத்துக்கு 10 ரூபாங்கிற கட்டணம் நியாயமாக கூட தோணுது. ஆனா 24 மணி நேரத்துக்கு 40 ரூபாயும், அதை தொடர்ந்து 1 மணி நேரம் தாமதமாக பயணி வந்து வாகனத்தை எடுத்தால் கூட மற்றொரு நாளைக்கான 40 ரூபாய் கட்டணத்தை செலுத்தணும் அப்படிங்கிறது அநியாய கட்டண கொள்ளை அப்படின்னு இருசக்கர வாகன ஓட்டிகள் சொல்றாங்க. இந்த விஷயத்துல அரசு நிர்வாகம் உரிய நடவடிக்கையை எடுத்தாகணும். இந்த பேருந்து முனையத்தை பத்தி ஒரு வார்த்தை சொல்லணும்னா, சென்னை மாநகருக்கு இன்னும் 10 ஆண்டுகளுக்கு பிறகு அவசியம் தேவைப்படக்கூடிய ஒரு நல்ல திட்டத்தை சிறப்பான முறையில இந்த அரசு செய்திருக்கிறத பாராட்டாம இருக்க முடியல. சபாஷ் அப்படின்னு தான் சொல்ல தோணுது. வாங்க, நாம் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம்.